கருத்த மச்சான் கள்ளத்தானம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான். அப்பப்போ இப்பப்போ பிப்பி பி டும் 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 டும். கருத்த மச்சான் கள்ளத்தானம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான். இந்த சாலை மட்டும் ஓர அடிச்சுட்டு எந்திக்கலான்னு பார்த்து கரண்ட் வேற பிடிங்கிட்டாவ. இந்த மாதிரி நேரத்துல தாமா கரண்ட் போட்டாவ, சும்மா இருக்க நேரத்துல கூட அமர்த்த மாட்டாவ. நம்ம ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கரண்டை போட்டு போட்டு அமுத்தி விடுறது. ஏம்மா வீட்டுல என்னென்ன வேலை இருக்கு, சீக்கிரம் இந்த துணியை மட்டும் தைச்சு போட்டுட்டு எல்லா வேலையும் பார்க்கலான்னு பார்த்தேன். இன்னும் கறி வைக்கல, சோத்தை அடைச்சி வைக்கணும், வீட்டை தூக்கணும், மிட்டை அடிக்கணும், எவ்வளோ வேலை இருக்கு. இந்த பிள்ளைகள் வந்துட்டு மிஷின்ல இருக்க விட மாட்டாளுவளேன்னு இருந்தேன். அதை எடுமா இதை எடுமான்னு நோண்டிட்டே கிடப்பாளுவ. சரி வாரதுக்குள்ள தச்சலாமே இருந்து இந்த கரண்டை வேற அமர்த்தி போட்டாவளே. இந்த கரண்டுக்காரனுக்கு என்னதான் மண்டைக்கு வழி இல்லாம இப்படி இருக்கான்னு தெரிய மாட்டேங்கி. எப்பெல்லாம் நம்ம முக்கியமா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்பெல்லாம் தான் அமர்த்தி அமர்த்தி போடியான். காலையில பிள்ளைகளை பள்ளியோடத்துக்கு அவசர அவசரமா சமைக்கும் போது ஆஃப் பண்ணி போட்டுறியான். பிறகு ராத்திரி நல்ல உறக்கம் வரதே இந்த மூணு மணி நாலு மணிக்கு மேலதான். அப்ப போய் இந்த கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டுறது. என்னத்த சொல்ல.
எக்கா புஷ்பாக்கா,
நெட்டவள்ளி சத்தம் மாதிரி இருக்கு. இவ என்னத்துக்கு இப்ப காலையிலேயே ஓடியறா? நெட்டவள்ளி வாண்டி, நான் இங்கதான் இருக்கேன்.
அக்கா புஷ்பாக்கா என்னக்கா செய்திய? காலையில வேலையில ஏதோ பழமா இருக்கும் போல.
இல்ல நெட்டவள்ளி, இந்த பிள்ளைகளும் சாலுக்குலாம் ஓரம் அடிக்கணும்னு சொல்லிட்டு கிடந்தாளுவ. தீபாவளி அப்ப எடுத்த சேலையும் தைக்கவே இல்லையா, ஜாக்கெட் மட்டும் தைக்க வெளியில கொடுத்துட்டோம் டி. அதான் இந்த சேலை அடி ஓரம் அடிக்கிறதுக்கு நாற்பது ரூபா கேட்காவ. அதான் சரி வீட்டுல அடிச்சிருவோமேன்னு எடுத்து உட்கார்ந்தேன். சேலைக்கெல்லாம் அடிச்சு முடிச்சிட்டோம் டி. இந்த சேலை மட்டும் லைட்டா அந்த ஓரம் போல தச்சா போத அதுக்குள்ளே இந்த கரண்டை பிடிங்கிட்டாவ பாத்துக்க. அதான் கரண்ட் வருமான்னு பார்த்துட்டு அந்த ஆளை இருக்கேன். வீட்டுல வேற நிறைய வேலை கிடக்குட்டி. ஏன் நெட்டவள்ளி சாப்பிட்டியா?
அதை ஏங்க அந்த கொடுமையை கேக்குதிய? காலையிலேயே எங்க மாமியா மீன் கறி வச்சு இந்த மீனை பூரா எடுத்து எங்க வீட்டு அறையில போட்டு கொடுத்துட்டு வெறும் கறியை மட்டும் போட்டு வச்சிருக்காக்கா. அதை எப்படிதான் சாப்பிடுது? வெறும் கறி மட்டும் இருக்கு. சாப்பிடலக்கா, மனசே சங்கடமா இருந்துச்சுன்னு ஒரு ரெண்டு தட்டு சோறு மட்டும் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
ஏயம்மா கறி நல்லா இல்லாம மனசு சங்கடப்பட்டு ரெண்டு தட்டு சோறு சாப்பிட்டியா?
ஆமாக்கா, இல்லைன்னா நாலு வாட்டி அஞ்சு வாட்டி நான் பாட்டு போட்டு பாட்டு சாப்பிட்டே இருப்போம்ல. இன்னைக்கு கறி சரியில்லைக்கா, அதனால கொஞ்சம் போல சாப்பிட்டுட்டு அதனால ஓடி வந்துட்டேன். நீங்க என்னக்கா செஞ்சிய? சோறு கறியெல்லாம் வச்சாச்சா?
இல்ல நெட்டவள்ளி, ஒரு வேலையும் பக்கல பாத்துக்க. காலையில இந்த சோத்தை மட்டும் அடைச்சு இந்த பிள்ளைல புளிச்சோறுக்கு அடிச்சு அதை கிண்டி டிஃபன் பாக்ஸ்ல அடைச்சு கொடுத்து விட்டாச்சு. மீனை தான் நெட்டவள்ளி இங்கேயும் வாங்கி வச்சிருக்கேன், கறி வைக்கணும். இங்கே வாரதுக்குள்ள வைக்கணும் நெட்டவள்ளி. அதான் இதை தச்சு போட்டலாமேன்னு பார்த்துட்டு இதுல உட்கார்ந்தேன். இனிதான் இனி போய் கறியெல்லாம் வைக்கணும் நெட்டவள்ளி. எடி நெட்டவள்ளி, நம்ம இழுச்சக்காவெல்லாம் பாத்தியா? ஒன்னையும் கூட காலையில இருந்து இந்த பக்கமே காணமேட்டு எல்லாம் வீட்டோட பார்த்துட்டு கிடக்கும்னு நினைக்கேன். எப்பவும் காலையில பால் வாங்கக்குள்ள இந்த வழியா வருவாவும் ஒருத்தையும் காணோம். நம்ம சுடிதார் கடியும் காணோம், நாலு முடி யாரையும் காணோம். சரி நீ என்ன சும்மாவா வந்த?
ஐய அக்கா புஷ்பாக்கா நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன் பாருங்க. நீங்க சோத்தை பத்தி கேட்டோடனே வேற எல்லாம் மறந்துட்டேங்க்கா. ஏக்கா நான் சொல்ல வந்தது நம்ம கொலையாடி பைப்பை திறந்து விட்டுருக்காவ, தண்ணி வந்துட்டு கிடக்குக்கா, எல்லாரும் பிடிச்சிட்டு இருக்காவ. வீட்டுக்கு பத்து குடம் வச்சு தண்ணி எடுக்காவ. வாங்கக்கா போய் பிடிச்சுக்கிடுவோம், அப்புறம் நாலஞ்சு நாள் கழிச்சு தானே மறுபடியும் விடுவாவ. அதைத்தான் சொல்லுறதுக்காக வந்தேங்க்கா. அப்புறம் நீங்க சாப்பாடை பத்தி கேட்டோடனே அப்படியே மறந்து அந்த ஆளே இருந்துட்டேன் பாத்துக்கிடுங்க. வாங்கக்கா. இப்பதான் போய் இளிச்சக்கா வீட்டுல சொல்லிட்டு வந்தேன், குடத்தெல்லாம் கழுவி அள்ளிட்டு வாரேன்னு. அவ நாலு முடி சுடிதார் கறி எல்லாட்டையும் சொல்லிட்டு வந்துட்டேங்க்கா. வாங்கக்கா நீங்களும்.
அப்படியே நெட்டவள்ளி? சரி வீட்டுல வேற வேலை இருக்குன்னு நினைச்சு இன்னைக்கு தான் தண்ணி எல்லாம் விடுவாவ. சரி கூட்டமாவா கிடக்காங்க?
ஏக்கா நம்ம கீதா இருக்கால டவுசர் காரி, அவளும் லட்சுமியும் தாங்க தண்ணி பிடிச்சிட்டு கிடக்காளுவ. அவளும் ரெண்டு பேரும் மட்டும் பிடிச்சிட்டு விட்டாளுன்னா பிறகு நம்ம பிடிக்கலாங்க்கா.
அப்படியாட்டி? சரி முதல்ல அப்ப எனக்கு விட்டுறேன்னு என்ன டீ?
சரி வாங்கக்கா, இங்கனே இருந்து பேசிட்டே இருந்தா தண்ணி வருமா? எந்திரிச்சு வாங்களேன்.
சரி டீ தான் அமர்த்தி போட்டு கொ குடத்தை அலசி எடுத்துட்டு ஓடி வரேன்னு, நீயும் போய் குடத்தை எடுத்துட்டு வரணும்னு வாட்டி.
ஆ சரிக்கா.
என்ன டீ கீதா, ஆளுக்கு எட்டு எட்டு குடம் பிடிச்சி இன்னும் ஒரு ரெண்டு குடம் மட்டும் பிடிக்கிற அளவுக்கு தண்ணி வந்துருந்துச்சுன்னா பிடிச்சிட்டு போயிருக்கலாம். இனி இது எப்போ விடுவாவன்னு தெரியலையாட்டி. விட்டுருவாட்டி லட்சுமி, ஒரு வாரம் கழிச்சு தானே தண்ணி விட்டுருக்காவ, அது ஏதாவது அடப்பு இருக்கும். ஒரு அரை மணி நேரம் அடைச்சி வச்சுட்டு திருப்பி விட்டுருவாவளா இருக்கும் டி. துணிக்கு வேற சோப்பை போட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன் டி, காய கூட போடலை. எங்க மாமியா வேற கத்துவா. நான் போய் அதை மட்டும் செஞ்சுட்டு வரட்டா? நில்லு லட்சுமி, எப்ப தண்ணி வருதுன்னே சொல்ல முடியாது. நீ அந்த பக்கம் போனதுக்கப்புறம் இங்க தண்ணி வந்துட்டு என்ன செய்வ? வேற எவ்வளோது பிடிக்க ஆரம்பிச்சிட்டாலும் இடையில ஒரு குடம் கேட்டாலும் விடமாட்டா வத்துக்க. அதனால நிக்கதோட ரெண்டு குடம் தானட்டி பிடிச்சிட்டு நேரா வீட்டுக்கு போயிடுவோம். சரிக்குதா. என்ன இவளுக்கு வராளுவ? இவ்வளோ நேரம் தண்ணி பைப்பு அமைதியாக போயிட்டு கிடந்துச்சு. இனி இவளுக்கு வந்தானு நம்மள்ட்ட சண்டை இழுக்காம விட மாட்டாளுமா, சிறையா இருக்கு. பேசாம ரெண்டு குடம் தண்ணி கூட வேணாம்னு நினைச்சு வீட்டுக்கு போயிடலாம் போல. இந்த கூட்டம் வந்தாலே வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டாளுவ. அது வந்து நாலு முடி நெட்டவள்ளி இருக்காளுவ பாரு, எம்மாடி சண்டைக்கு நேரம் அலைவாளுவ. அவளும் வந்தா என்ன, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு தண்ணியை பிடிச்சிட்டு போவோம். நீ எதுவும் பேசாம சத்தம் கட்டாம இரு.
என்ன டீ குசுப்பா, தண்ணி வந்துட்டு கிடக்குன்னு சொன்னாலுமே இங்க வந்து பார்த்தா தண்ணி வரவே இல்லை. இனிமேதான் விடுவாவளோ என்னமோ. ஆனா தண்ணி எல்லாம் பிடிச்சிருக்காவளேட்டி, ஈரமா வேற கிடக்கு. என்னன்னு தெரியல இருக்கக்கா, நம்ம நெட்டவள்ளி தானே சொன்னா எல்லாரும் பிடிச்சிட்டு போயிட்டாக்கா, இனி நம்ம தான் வாங்கன்னு சொன்னா. அதனாலதான் அந்த ஆளை எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு இந்த குடத்தை கழுவி எடுத்துட்டு ஓடினேன். இங்க வந்து பார்த்தா தண்ணி வரல, ஒண்ணும் வரல. இவ்வளவு ரெண்டு பேரும் வேற நிக்காளுவ, இன்னும் பிடிக்கணுமா என்னன்னு தெரியலையே. தண்ணி வர வர இங்கே இருப்போம் என்னட்டி, நின்னு நின்னு என்ன செய்ய, காலு வலி தான் வரும்.
என்ன இங்க வந்து இருந்துட்டியா? தண்ணியை பிடிக்க வேண்டியதானே?
ஏன் கண்ணு ரெண்டு அவுஞ்சா கிடக்கு, அங்க என்ன தண்ணி அப்படி குடம் குடமா கொட்டுதோ தண்ணி பிடிக்கிறதுக்கு? தண்ணியே வரல, மழை மாடு எல்லாம் வருது வருதுன்னு ஊரையே கூட்டிட்டு வந்துட்டான். இங்க வந்து வெயில்ல காஞ்சு போய் கிடக்க வேண்டியது இருக்கு.
ஏம்மா இழிச்சக்கா, உங்களை மாதிரி என்ன எனக்கு ஓட்டகன்னா கண்ணாடி பத்தாவது கண்ணாடியும் போட்டு வச்சிருக்கேன். நல்லா தான் எனக்கு கண்ணு தெரிஞ்சிச்சு. எல்லாரும் பிடிச்சு பிடிச்சு தான் கொண்டு போயிட்டு இருந்தாவ.
அதனாலதான் உங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து தண்ணி வருது வாங்க பிடிப்போன்னு. இப்போ அந்த தண்ணி இல்லாமல கிடக்கு.
ஈட்டி இவ்வளவு ரெண்டு பேரும் நிக்காளுவுல, கேட்டு பாப்போமா? நீ கேள நெட்டவள்ளி, எனக்கெல்லாம் பேச பிடிக்காது.
வாட்டி எனக்கு இந்த மாதிரி மஞ்ச மண்டையெல்லாம் வச்சிருக்கவள் பார்த்தாலே வாந்தி வாந்தியா வருது. நான்லாம் பேச மாட்டேன். நம்ம சுடிதார் கறியை பேச விடுமா?
எங்க போனாலும் என்ன குவாத்து விட்டுருவாளுவ. வாயிலா பூச்சின்னா ஏன் தலையில எல்லாம் தூக்கி வச்சிடுறது. ஏக்கா புஷ்பாக்கா நீங்க கொஞ்சம் கேளுங்களேங்க. அடி போட்டி அவளுக்கு பேசினாலே சண்டை போடுறேன்னு நினைப்பாளுவ. அவள்கிட்ட போய் என்ன பேசியது? நான்லாம் ஒன்றும் கேட்கலாமா? தண்ணி வரும்போது பிடிச்சிட்டு போவா, இல்லைன்னா இருப்போம் சும்மா இருந்தால. ஆமா அவள்கிட்ட போய் யாரு பேசியது? நம்மள பார்த்தாலே ஒரு மாதிரி பார்க்காளுவ.
நம்மளேன்னு எதுக்குமா சேர்த்து சொல்லுதியா? உங்களை தான் அப்படி பார்க்காளுவ.
ஏன் என்ன பத்தி எழுத என் தலையில வேற எதுவும் எழுதிருக்கோ? என் காக்காதும் தலையில பேண்ட் வச்சிருக்கோ? என்ன பார்க்கும்போது மட்டும் அப்படி பார்க்காளுவலாம். உடனே இவ வந்துருவா பொக்கு பொக்குன்னு. ஏதாவது அவ என்ன சொல்லணும் சிரிக்கணும்னே இவ பார்த்துட்டு இருப்பா போல.
அக்கா, சொல்லியது அவளை. ஆனா நீங்க திட்டியது என்னக்கா? என்னத்துக்கா என்ன யாசுதியா? அவ தானே சொல்லியா? சரி நீங்க யாரும் கேட்க வேண்டாம், நம்ம லட்சுமிட்ட நானே கேட்கேன். லட்சுமி, ஏட்டி லட்சுமி. என்ன டீ ஒன்ன கூப்பிடியா? தெரியல, இரு கேட்போம். சொல்லு வசந்தி.
என்ன தண்ணி வருதுன்னு சொன்னாவ, எல்லாரும் பிடிச்சிட்டாவன்னு சொன்னாவ, இப்ப என்ன அமர்த்தி கிடக்கு? தண்ணி நீங்களாம் பிடிச்சிட்டீங்களா?
ஆ இவ்வளோ நேரம் வந்துட்டு தான் வசந்தி இருந்துச்சு, எல்லாரும் பிடிக்க தான் செஞ்சோம். நானும் கீதாலும் எட்டு எட்டு குடம் மாற்றி மாற்றி வச்சோம். நான் ஒரு குடம் பிடிக்கும்போது அவள் ஒரு குடம் வச்சு பிடிச்சிட்டு இருந்தோம். எட்டு குடம் பிடிக்கும்போது கரெக்டாக தண்ணி நின்றுச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் மறுபடியும் விடுவேன்னு சொன்னாவே. அதனால தான் சரி வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இங்கே வர முடியாதுன்னு இங்கனே நிற்கும். இன்னும் நானும் ரெண்டு குடம் பிடிக்கணும், கீதால ரெண்டு குடம் பிடிக்கணும். நாங்கள் பிடிச்சக்கப்புறம் நீங்கள் பிடிச்சிக்கிடுங்க. தண்ணி இப்போ அரை மணி நேரத்தில் விட்டுருவாவன்னு நினைக்கேன்.
ஏட்டி நாலு முடி இவ்வளவு ரெண்டு பேரும் பொய் சொல்லுதாவளோன்னு நினைக்கேன். கள்ள தண்ணி பிடிக்காளுவாட்டி. காலையில இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், இந்த பைப்பு வாசல்லே கிடக்களவு பார்த்துக்க. வேற யாருமே இவ்வளவு நேரம் நின்ன மாதிரியே தெரியலட்டி. இவ்வளவு நேரம் பிடிச்சுமா இவ்வளவு தண்ணி பிடிக்காம இருக்க போற அளவு கள்ள தண்ணி பிடிக்கிறதுக்குனே அலையுதாளுவோமா.
நெட்டவள்ளி வாய் வச்சுட்டு சும்மா இரு. அவளுக்கு காதுல கேட்டாலும்னா விட மாட்டாளுவ. சும்மாவே சண்டைக்கு அலையுத அளவு அவள்கிட்ட போய் கள்ள தண்ணி அது தண்ணி இது தண்ணின்னு சொல்லிட்டு கிடக்காத.
இது சத்தியமாக்கா ஏன் ரெண்டு கண்ணால பார்த்தேங்க. காலையில இருந்து பிடிச்சிட்டு கிடக்காளுவாக்கா. மணி இப்போ எத்தனை மணி ஆயிட்டு இப்பவுமா எட்டு உடம் பிடிச்சிருப்பாளுவ. அது என்ன தண்ணி சொட்டு சொட்டாவாக்கா ஒழுகுது? என்னென்னலாம் பொய் சொல்லுதாளுவ.
ஆமாம் நெட்டவள்ளி, இருந்தாலும் இருக்கும். நம்ம அப்படியே சாடமடையா திட்டுவோம், அப்பயாவது கொஞ்சம் ரோசை வந்து தண்ணி பிடிக்காம போறாளுவலான்னு பாப்போமா?
ஏயம்மா விளங்காத அழுவ, நம்மளையும் கூட்டிட்டு வந்து சண்டை இழுக்கிறதுனே பார்க்காளுவ. இப்ப இவளு ஏதாவது சொல்லுவாளோ அவளே சண்டை போடணும்னு தான் பார்க்காளுவ. இந்த ரெண்டு விளங்காதவளு கூட எங்கேயும் வரக்கூடாது.
இழுத்தக்கா சும்மா இருங்க, உங்களுக்கும் சேர்த்து தானே நாங்க பேச போறோம்.
ஏட்டி நாலு முடி எப்படின்னா இந்த கள்ள தண்ணியெல்லாம் பிடிக்க அளவுல அப்படி இல்லாம தண்ணி பிடிச்சிட்டு போய் வீட்டுல வச்சு சொ இது பண்ண சொல்லுது.
அதான நெட்டவள்ளி, நாலு குடம் பிடிச்சிட்டு ரெண்டு குடங்காளுவ, எட்டு குடம் பிடிச்சிட்டு நாலு குடங்காளுவ, பத்து குடம் பிடிச்சிட்டு பிடிக்கவே இல்லைங்காளுவ.
ஆ சோக்கு ஈ சோக்கு, நம்ம ஊர்க்காரிகளுக்கு தண்ணி சோக்கு. இந்த தண்ணியை மட்டும் பார்த்துட்டா போதுமா, நம்ம ஊர்க்காரி அவ்வளவு கிறுக்கா மாறிடுற அழுவ. நல்லா பொய் சொல்லி பொய் சொல்லி தண்ணியை பிடிச்சிட்டு போயிடுற அழுவ.
என்ன டீ இவ்வளோ நம்மளை தான் பற்றி பேசி அழுவலா தெரியலையே லட்சுமி.
அதான் பாருட்டி நெட்டவள்ளி பத்து உடம் பன்னிரெண்டு உடம் பிடிச்சிட்டு எட்டு உடம் ஆறு உடம் சொல்லிட்டு இன்னும் பைப்படியில நின்றுட்டு கிடக்காளுவ. ஏட்டி சும்மா இருங்க சொல்லியாச்சு.
வசந்தி, யாரை சொல்லிட்டு இருக்கிய? எட்டு உடம் பத்து உடம் பிடிச்சிட்டு இன்னும் ப- பைப்படியில நிக்காவ அப்படி இப்படின்னு. நாங்க கள்ள தண்ணி பிடிச்சோம், நீங்க பாத்தீங்களோ?
பாத்தியாட்டி ஒத்த ரோசா, நம்ம கள்ள தண்ணி இவளுக தான் பிடிச்சோன்னு நம்ம சொல்லவே இல்லை. கள்ள தண்ணி பிடிச்சோன்னு சொன்ன உடனே அவளுக்கு கோவத்தை பத்தியா? அப்ப இவளுக தான் பத்து பன்னெண்டு குடம் பிடிச்சிட்டு எட்டு குடம் சொல்லி இன்னும் பைப்பிடிலே நிக்காளுவ.
நெட்டவள்ளி, சும்மா தேவையில்லாம பேசாத. ஒன்ன மாதிரி கள்ள தண்ணி பிடிக்கலாம் எங்களுக்கு தெரியாது. நாங்க எட்டு உடம் தான் எண்ணி எண்ணி தான் பிடிச்சிருக்கோம். இன்னும் ரெண்டு குடம் பிடிச்சோன்னா நாங்க வீட்டுக்கு போயிருவோம். கள்ள தண்ணி பிடிக்க அளவுலாம் கள்ள தண்ணி அதெல்லாம் ஒன்ன மாதிரி ஆளுகளுக்கு தான் புரியும். ஒன்ன மாதிரி இந்த ஒத்த ரோசம் இருக்கல, அவ்வளோ மாதிரி உள்ள ஆளுகளுக்கு தான் இந்த கள்ள தண்ணி பிடிக்கிறதெல்லாம் தெரியும். எங்களுக்குலாம் அது தெரியாதுமா.
கள்ள தண்ணி சொன்னாங்க ஒன்னும் சொல்லவே இல்லை. பிறகு என்னத்துக்கு உனக்கு கோவம் வருது? நீ கள்ள தண்ணி பிடிக்கலன்னா அங்கனே நில்லுமா சும்மா.
பிறகு நீ பத்து உடம் பிடிச்சிட்டு பன்னெண்டு உடம் பிடிச்சிட்டு எட்டு உடம் சொல்லுது யாரு? நாங்க தானே இப்போ சொன்ன எட்டு உடம் பிடிச்சிருக்கோன்னு.
கள்ள தண்ணின்னு சொன்னா உங்களுக்கு ஏமா இப்படி ரோசம் வருது?
ஆமா, நாங்க இருக்கும்போது சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரோசம் வரதான் செய்யும். நல்ல இந்த முருங்கைக்காய் திருடுறவ வீடு வீடா வாசியில சாப்பிடுதவளாம் எங்களை பத்தி கள்ள தண்ணின்னு சொன்னா எங்களுக்கு கோவரமையா இருக்கும்.
யாரை பார்த்துட்டு முருங்கக்கா கல்லிங்க? ஏன் எம்மா இழுச்சக்கா ஆரம்பிச்சுட்டாளுவக்கா. நீ நம்மள போட்டு நசுக்கினாலும் நசுக்கிடுவாள். வாங்கக்கா, நம்ம ஓடிடுவோம். அடிச்சாலும் சரி பிடிச்சாலும் சரி தண்ணி பிடிச்சாலும் சரி வாங்கக்கா.
யார் மேலடி கை வச்ச ஒன்ன?